உலக அரசியல் மற்றும் புவிசார் பொருளாதாரத்திலும் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ரஷ்யாவுடன் வணிக உறவை தொடரும் நாடுகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நேட்டோ அமைப்பின் புதிய தலைவரும் நெதர்லாந்தின் முன்னாள் பிரதமருமான MarkRutte அறிவித்துள்ள எச்சரிக்கையானது சர்வதேச நாடுகளிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. 2022ஆம் ஆண்டில் உக்ரைன் மீது russia தொடங்கிய போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போர் நேட்டோ அமைப்பும் அமெரிக்காவும் உக்ரைனை ஆதரித்து வழங்கும் பல உதவிகளால் தொடர்ந்து தீவிரமடைந்தது. இதன் பின்புலத்தில் ரஷ்யாவுடன் முக்கிய வர்த்தக உறவை கொண்டுள்ள நாடுகள் என்ற அடிப்படையில் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகியவை நேட்டோவின் கவனத்திற்குள் வந்துள்ளன. இது பற்றி நேட்டோ தலைவர் MarkRutte மிக தெளிவாகவும் கடுமையாகவும் கருத்து வெளியிட்டுள்ளார். அவரது கருத்துப்படி உலகம் அமைதிக்கான முயற்சிகளை எடுத்து வரும் இந்நேரத்தில் russia அமைதி பேச்சுவார்த்தைகளை முற்றாக மறுக்கிறது. இந்த நிலையில் அதனுடன் வணிகம் தொடரும் நாடுகள் அந்த காரியத்தில் நேரடியாக பங்கேற்பவர்களாகவே கருதப்படுவார்கள். எனவே ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் எந்த ஒரு நாட்டின் மீதும் 100% பொருளாதார தடை விதிக்கப்படும். இது குறித்த எச்சரிக்கை இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலுக்கு நேட்டோவால் கொடுக்கப்பட்டது. இந்த நாடுகள் நமது எச்சரிக்கையை புறக்கணித்தால் அவை பெரிய அளவில் பொருளாதார பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த வகையான எச்சரிக்கைகள் ஒரு உலக அமைப்பின் தலைவரிடமிருந்து வரும்போது அதன் தாக்கம் மற்றும் எதிர்வினை மிக பெரியதாகவே இருக்கும். இந்த நிலையில் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதற்கான எதிர்பார்ப்பு ஊடகங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் அதிகரித்தது. இதைத் தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தின் சார்பில் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் அளித்த பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவரது பதிவில் இந்தியாவின் உள்நாட்டு பொருளாதார தேவைகள், மக்கள் நலன் மற்றும் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்வது எப்போதும் முன்னுரிமையாகும். உலக சந்தைகளில் எரிசக்தி கிடைக்கும் விதம் மற்றும் புவிசார் அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்தே நாங்கள் நம்முடைய கொள்கைகளை வகுக்கிறோம். ரஷ்யாவுடன் வணிகம் என்பது எங்கள் மக்கள் நலனுக்காக எடுக்கப்பட்ட தீர்மானம். இந்த விவகாரத்தில் இரட்டை நிலைப்பாடு வேண்டாம் என்பதில்தான் இந்தியா உறுதியுடன் நிற்கிறது என அவர் தெரிவித்தார். நேட்டோ அமைப்பின் எச்சரிக்கையை ஒரு வகையான அரசியல் அழுத்தமாகவே பல வல்லுநர்கள் பார்க்கின்றனர். ஆனால் இந்தியா அதை தனது பொறுப்பான நியாயமான தேசிய நிலைப்பாடாக பார்க்க முயற்சிக்கிறது. இந்த சூழ்நிலையில் எதிர்காலத்தில் நேட்டோ அமைப்பும் உலக வல்ல ஆதிக்க நாடுகளும் எவ்வாறு இந்தியாவின் பதிலை அணுகும் என்பது சர்வதேச அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கக்கூடும்.